உன்னற்கரியான் ஒருவன் ஒரு சீரன் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னாய் என்னா முன்னம் தீ சேர்மிகு வெப்பாய் என்னானை என்னரையன் இன்ன முதல் என்றெல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னும் துயிலியோ வன்னெஞ்ச பேதையர் போல் ஆளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் என்பா. கொடுக்கும்போது மாலறியா நான்முகனும் காணாமலை நாம் கோளறியோம் என்றுள்ள கொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிறு கடை திறவாய் நாளமே விண்ணே திறமே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்க்கான் ஏலக்குயலி பரிசேலோர் எம்பாவாய். முன்னை பயம்பொருட்கும் முன்னை பயம்பொருளே பின்னை புதுமைக்கும் வேற்றும பற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே என் கணவர் ஆவார் அவர் வந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கென்போன் நற்குதியே என்ன குறையும் இலோமேலோர் எப்பாவாய். விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரட்டார் போல் கண்ணார் இரவி கதிர்ந்து கார் கரப்ப தன்னால் ஒளிமயங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் திறங்கொடி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கயல்பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பாதமலர் போற்றி அருளையனில் அந்தமா செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமா பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமா பூங்கயல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமினையடிகள் போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டு அருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். தீர்த்தனப்பிள்ளை சிற்றம்பலத்தை தீயாடும் கூத்தமே வாடும் குவளையமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைசிலம்ப வார்த்தலைகள் ஆர்ப்பரமும் செய்ய அணிபேர் மேல் வண்டார்ப்ப பூத்துகையும் பொய்கை புடைத்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருந்துணை நீர் ஆடேலோர் எம்பாவாய். சிலம்பு குருகெங்கும் தேயிலையெம்ப எம்பும் வெண்சங்கெங்கும் கேயில் பரஞ்சோதி கேயில் பரங்கருணை கேயில் உயிர் பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாயி இதென்ன உறக்கமும் வாய் திறவாய் ஆயியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏயை பங்காளனை பாடேலோர் எம்பாவாய். முகரென்னே கையால் குடைந்து குடைந்து உன் கயல் பாடி ஐயா வையடியோம் வாய்த்தோங்கான் நாராயர் போல் செய்யா வெந்நீராடி செல்வத்து செல்வா திருமருங்கல் மையா தடங்கன் மடந்தை மணவாளா ஐயானியை ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொய்ந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எப்பா. பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயோ வாத்தடங்கன் மாதே வளருதியோ.
நின் செவிதான் மாதேவன் வார்த்தையல்கள் வாய்த்திய வாய்த்தொழி போய் மெய்திவாய் கேட்கலமே விம்மிமை மறந்து போதாரமலையின் மேல் புரண்டும் புரண்டங்கள் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே இதே என் தோயி பரிசேலோர் எம்பாவாய்.
இல்லை, இருப்பா இருப்பா, அப்புறம் பேசுகிறேன், இருங்க. அது தீபார்த்தனை ஆகுது. தீபார்த்தனை.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.
ஐயா சரசம் ஏற்ற கொடுங்க. ஒரு தட்டு வேணும்.
ஒரு இது கொடுப்பா, அதில் வச்சுட்டு அப்புறமா கொடுத்துக்கலாம். ஒரு கூடை ஒன்று கொடு.
ஏதாவது இந்த பூ தட்டு.
இது
எங்க?